என் சுவாசமே, இதுலயே ஒரு காதல் இருக்கு. மிக அற்புதமான டைட்டில். சுவாசம் இல்லைன்னா உயிர் இல்லை, சுவாசம் இல்லை என்றால் உணர்வு இல்லை, சுவாசம் இல்லை என்றால் காதல் இல்லை, அன்பு இல்லை, சுவாசம் இல்லை என்றால் அனைத்தும் ஜடமே. சரி, சுவாசம் என்றது அவ்வளவு உயிர் முக்கியமான ஒரு விஷயம் ஒரு உயிர் வாழ்வதற்கு. இன்னைக்கு ஆக்சிஜனுடைய தேவையை பற்றி நம்ம எல்லாருமே எல்லாத்துக்கும் தெரியும் இந்த கொரோனா காலத்துல. ஸோ இந்த ஆக்சிஜனை விட முக்கியமானது அதான் அந்த சுவாசம், ஆக்சிஜன் மாதிரி. அது எவ்வளவு முக்கியமானதுன்னா அதுதான் எல்லாமே, the core of the life. அந்த டைட்டில் வச்சது தான் காதலுக்கு காதல் படத்தை எடுத்திருக்காங்க. உண்மையாவே இது வந்து பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது. கண்டிப்பா இந்த படம் இந்த சுவாசத்திற்காகவே வெற்றி பெறும். ரெண்டாவது, ஃபுல்லா அப்படியே ஃபுல்லா malayalam கரையோரத்தில் நின்ன மாதிரி இப்படி திரும்பினாலும் malayalam வாசனையா போச்சுன்னா எங்களுக்கு malayalam ரொம்ப பிடிக்கும். தமிழர்களுக்கு எப்போதுமே மலையாளிகள் தான் ஒரு விருப்பம். மலையாளிகளுக்கு தான் எங்களுக்கு பிடிக்காது, அதுதான் உண்மை. ஆஹ் இது அதெல்லாம் உங்களுக்கு அங்க பிடிக்கும். சரி, அதை விடுங்க, அது பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடும். ஆனா எங்களுக்கு மலையாளி என்ன பிடிக்கும் அவ்வளவு. அதாவது சின்சியாரிட்டி, ஒரு தொழில் ஒரு விஷயத்துக்கு எடுத்தோன்னா அது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை ஆனர் பண்ணுவாங்க. அந்த தொழிலில் ஒரு இன்னைக்கு கூட நான் மிகவும் இந்தியாவிலேயே பெருமைப்படக்கூடிய பொறாமைப்படக்கூடியது malayalam கலைஞர்களாகட்டும், malayalam தொழில்நுட்ப கலைஞர்களாகட்டும், malayalam நடிகர்களாகட்டும், அவங்க கிட்ட இருக்கிற ஒற்றுமை அதுல ஒரு எல்லளவாவது நம்ம கிட்ட இருந்தா நல்லா இருக்கும்ன்றது. அம்மான்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு ஆளுக்கு நியாயமான விஷயத்துக்காக போராடுவாங்க. ஒரு நியாயம் கிடைக்கலனாலும் போராடுவாங்க. ஒரு சாதாரண நடிகர் நடிகைக்கு பிரச்சனை வந்தாலும் உறுதுணையா நிற்பாங்க. அது மம்முட்டியா இருந்தாலும் சரி, மோகன்லாலா சிலர். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு அவங்க ஒற்றுமைக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கும். சில பேர் வந்து சில விஷயத்தை நம்ம கத்துக்கிட்டு கத்துக்கணும். நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த உலகம் ஃபுல்லாகவும். ஸோ malayalam இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா, அதெல்லாம் கற்றுக்கணும். அந்த சின்சியாரிட்டி, இந்த பிளானிங். ஒரு கதை எடுத்தா அந்த கதைக்குள்ளேயே நிற்கிறது, கதைக்கு வெளியே போகிறது தான் நம்ம வழக்கமே. கதைக்கு கடைசி வரையிலும் வரமாட்டோம். இது வாங்கடா வாங்கடான்னு கூடுவோம். tamil படம் எடுத்து எங்கடா கதைக்கே வரமாட்டானே, இன்டர்வியூ போட்டானே, அதுக்குள்ள இதுக்கு மேலேயாவது கதை வருமான்னு நம்ம ஊடக நண்பர்கள் எல்லாம் உட்கார்ந்து தேடுவாங்க. கடைசியில் ஒரு லைன்ல சொல்லிடுவோம், அட இதுக்காகத்தானா அப்படின்னு. ஆனா அவங்க அப்படி இல்லை. ஒரு விஷயத்தை எடுத்தா அது என்ன டவுட்டு புரட்டி போட்டு உள்ள புகுந்து வெளியே வந்து அது ஒரு பெரிய பேச்சு பொருளாகவோ அல்லது ஒரு கருத்து பொருளாகவோ அல்லது அல்லது சமுதாயத்தின் மைய பொருளாகவோ விளங்கும்படியான ஒரு திரைப்படத்தை எடுக்கக்கூடியதில் malayalam உலகினர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி malayalam இயக்குனர் தான் நம்ம தம்பின்னு நினைக்கிறேன். மலையாளி தானப்பா நீங்க? ஆமா. அட பரவாயில்ல விடு, பாலக்காடு. ஞானும் பாலக்காடு பக்கத்துல கோயம்புத்தூர் ஆனும். நான் வயநாடுல வந்து நான் வந்து ஹெர்பேரியம் கலெக்ஷன் போனேன். அதில் எனக்கு கொஞ்சம் malayalam நான் கொஞ்சம் பறையும். அதுக்கு மேல பாருங்க, அப்புறம் அம்மா தமிழ்ல பேசுன மாதிரி ஆயிடும். ஸோ அப்படியே கோயம்புத்தூர்காரங்களுக்கு மலையாளிஸ் ரொம்ப ஏன் பிடிக்கும்னு நான் இப்போ இப்போ புரிஞ்சு வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய malayalam த்து பொண்ணுங்க வந்து அங்கே படிப்பாங்க, நல்லா அழகா இருப்பாங்க. நம்ம ஃபீல் பண்ணதை சொல்லவே முடியாது, நம்ம கரெக்டாகவே வராது. அவ்வளவு அழகான. அதே மாதிரி ஹீரோக்கள் கூட, ஏ ரகுவரன் கூட ஒரு malayalam மிக்ஸ் தான் அவன். ரகுவரன் வந்து நான் கல்லூரியில எனக்கு வந்து ஜூனியராக படித்தார், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கோயம்புத்தூர்ல. நான் செகண்ட் இயர் படிக்கும்போது அவர் கடைசி பியூசி, அவர் தான் பியூசியில் வந்து கடைசி. பொம்பளை வேஷம் போடுறதுக்கு அவர் தான் கூப்பிடுவோம். முழு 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 இருக்கும் ஃபேஸு. நான் ஹீரோவா நடிப்பேன். இந்த விச்சுன்னு இருக்கார் இல்லையா, அவன் வில்லனா நடிப்பான். நான் காலேஜில் ட்ராமா போடும்போது அது அழகான ஒரு பெண்ணு வேணும்னு இவனை பிடிச்சிப்போம். யாரு? ரகுவரன். ரகுவரன் கொஞ்சம் ஹைட்டா இருப்பான். அதுக்காக நான் பெரிய ஹீல்ஸ் போட்டுக்கிட்டு இப்படியே நடந்து கீழே எல்லாம் விழுந்து இது மாதிரி எல்லாம் சிக்கல் எல்லாம் நடந்திருக்கு. அவன் கரெக்டா ரிஹர்சல் ஃபுல்லா வந்துடுவான். டிராமா இருக்கிறன்னு காணாம போயிடுவான். எனக்கு இன்னும் ரகுவரனே, நான் தான் வந்து ரகுவரன் அவர்களை நானும் எனது நண்பர் நித்யானந்தம் திரைப்படக் கல்லூரியில படிக்கும்போது இவனை எப்படியாவது இங்கே கொண்டாந்து சேர்த்தணும்னு எங்க ரெண்டு பேருடைய தொல்லைத்தாங்காம தான் இவன் வந்து திரைப்படக் கல்லூரியிலே நடிப்பு பயிற்சிக்காக வந்து சேர்ந்தார். என்னுடைய அனைத்து திரைப்படங்களிலும் ரகுவரன் தான் நடித்தான். என்னுடைய அனைத்து குறும்படங்களிலும் ரகுவரன். எனது குறும்படங்களை பார்த்துதான் ஏழாவது மனிதனுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது.
இது ஒரு கதை. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளவு அழகா இருப்பான். அது அது மட்டும் கொஞ்சம் அவங்ககிட்ட டைமுக்கு வர மாட்டான். என்னுடைய முதல் நாள் ஷூட்டிங் director ஆ ஒரு குறும்படத்துக்கு, அவருக்கு முதல் நாள் ஷூட்டிங் நடிகரா அவரும் இந்த தலைவாசல் விஜய். எனக்கும் முதல் நாள் ஷூட்டிங். நான் ஏழரை மணிக்கே போயிட்டேன். தலைவாசல் விஜய் எட்டரை மணிக்கு வந்தான். நம்ம ஆளு பன்னெண்டு மணிக்கு தான் வந்தான். ஆனா நட்பு நண்பர்கள் வேறு, நாங்கள் வாடா போடா ஃப்ரெண்ட்ஸுங்க. பட் எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான், வெரி வெரி. ஸோ அவன் அவர் ஞாபகப்படுத்துறதுல இப்போ இந்த சபையில் நான் சந்தோஷப்படுத்துகிறேன். ஏன்னா Raghuvaran the most lovable friend of mine. அந்த மாதிரி இந்த திரைப்படத்தில் நான் பார்க்கல, ஒரு மேலே உட்கார்ந்து பார்த்துட்டு தான் போவேன்னு நினைக்கிறேன். அம்மா சொன்னாங்க, கவிஞர் சொன்னாங்க, கவிதாயினி சொன்னாங்க, அவங்க ஆல் லாங்குவேஜ் மாஸ்டர் போல இருக்கு, நாங்கள் ஏதாவது தமிழில் தப்பு கண்டுபிடிச்சிடாதீங்க. அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, பெண்ணியத்தை நேசிக்கிறவங்க கொஞ்சம் இது கொஞ்சம் அதிகமாக இருக்கு, அதாவது பெண்களை காட்டுறதை கம்மி பண்ணுங்கன்னு. அம்மா, நாங்க காட்டுறதை விட பெண்களே நிறைய காட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்க எடுத்தீங்கன்னா நமக்கே மனசு வர மாட்டேங்குது ஆஃப் பண்றதுக்கு. உண்மை. நீங்க முகநூல், இந்த ஃபேஸ்புக்கு இதுல எல்லாம் போங்க, இன்ஸ்டாவில எல்லாம் போங்க, நீங்க இதை எங்க கிட்ட சொல்லாதீங்க, அவங்க கிட்ட தான் சொல்லணும். பெண்களே உங்களை எதுக்கு இப்படி அழுத்து போட்டு காட்டுறீங்கன்னு நீங்க பெண்களுக்கு தான் சொல்லணுமே தவிர, பாவம் இது ஏதோ ஒரு படத்தை எடுத்து போட்டு அதுல என்ன மேக்சிமம் அட்ராக்ஷன் வச்சா ஒரு love வரும், இல்லை லவ்வர்களை மனசால ஏத்துக்குவாங்க, எப்படி இது வியாபாரப்படுத்துறதுன்னு ஏதோ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கீழே விழுற மாதிரி அப்படியே கொஞ்சம் தெரியுற மாதிரி தான் எடுப்பாங்களே தவிர, நான் முழுசுமே தெரியுற மாதிரி வேணும்னே தானே தனியா எடுத்தெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்களே ஆண்டவா. இப்ப யாரு யாரை காப்பாத்தணும்? tamil சினிமாவெல்லாம் நம்ம காப்பாத்திடலாம், ஆனா இந்த முகநூலை பார்க்கிறவங்களை யாரு காப்பாத்துறது? கரெக்டா? அதுல எப்படி தெரியுற மாதிரியே எப்படி ட்ரெஸ் போடுறதுன்றது ஆராய்ச்சி பண்ணுவாங்க போல ஒவ்வொருத்தர். இன்னொரு பெண்கள், நான் சொல்றது பெண்கள் அப்படி நடிக்கிறான்னா ஏதாவது ஆம்ப ஆம்பளை எதுக்கு எடுக்கிறான்? அதனால மிகச்சிறந்த படங்களை எடுக்கக்கூடியவர்கள் கேரள மண்ணை சார்ந்தவர்கள். அதே மாதிரி முதல்ல கேரளாவில் இருந்துதான் பிட்டு வாங்கிட்டு வந்து இங்க ஓட்டுவாங்க. அந்த படம் எடுக்கிறதுலையும் வல்லவர்கள் அவங்கதான். அவங்க ஆரம்பிச்சு விட்டதான் கரெக்டாக.
சில டைம்ல ராஜனுக்கு தெரியும், ஏப்பா எத்தனாவது ரீல்ல விட்டு வருது அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் நான் ஓப்பனா ஏதாவது எத்தனாவது ரீல்ல வருது அப்படின்னா, அந்த ரீல் வருதுன்னா படம் பார்ப்பானுங்க. அப்புறம் கேளுங்க, அதுல வரலன்னு வைங்க, என்ன ஏன் வரல, இப்படி முழு படமும் சில பேர் வராதையே ஏமாத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த விஷயத்திலேயே அந்த ரொம்ப ஃபேமஸ். நல்ல படங்கள் எடுப்பதிலும் ஃபேமஸ், நல்ல நடிகர்களை உருவாக்குவதிலும் ஃபேமஸ். நான் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டு எழுதினேன், மல்லிகாபுரமா மல்லிகாபுரம் மாலிகாபுரம், அது tamil வருஷனுக்கு நான் பாட்டு எழுதினேன். புன்னகை பூவே பொன்னிறத்தேவே பொங்கிடும் பூங்காற்றே தந்தனானே. அந்த பாட்டு பெரிய ஹிட்டு. எதுக்கு சொல்ல வர்றது, music director யாரு, ஞானும் பாட்டு எழுது. ஸோ புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் தமிழுக்கு வந்திருக்கீங்க, வெரி குட். தமிழே தெரியாம தமிழுக்கு இசையமைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அவசியமே இல்லை. நீங்க எல்லாரும் சொல்லிட்டு இருந்தீங்க malayalam, malayalam த்தில் எனக்கு malayalam தான் பேசுவேன். கலைக்கு மொழி கிடையாது. There is no language for art. இந்தியாவிலேயே முதல் முதல்ல எல்லாரும் சொல்றாங்க, நம்ம இன்னைக்கு என்னது என்ன India, pan India, pan Indian, pan India முதல் படம் வந்து எடுத்தது எஸ் எஸ் வாசன் தான். சந்திரலேகா வந்து india ஃபுல்லாக ரிலீஸ் ஆச்சு. So first pan India film வந்து சந்திரலேகா தான். அதனால இன்னைக்கு யாருமே எதுவுமே புதுமை பண்ணிடல. அன்னைக்கே விட்டலாச்சாரியார் பறக்கும் தட்டை விட்டார். இன்னைக்கு அதுதான் இங்க போன் சொல்றான், புரியல உங்களுக்கு? ஸோ நம்ம tamil இண்டஸ்ட்ரி, நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி, நம்ம சவுத் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் சரி, we have done everything. அது வந்து இன்னைக்கு டெக்னாலஜிலே ரெனோவேட் பண்ணி கொஞ்சம் புதுசு புதுசாக டெக்னாலஜி வந்ததுனால அந்த மாதிரி கிராஃபிக்ஸ் அது இது இதெல்லாம் யூஸ் பண்றாங்களே தவிர, இப்போ ஏஐ போட்டால் நம்ம ஒரு ஒரு கதை சொன்னால் ஏஐல ஒரு ஃபுல் கதையை சொல்லிடுறான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, ஒரு சாட் ஜிபிடி போனீங்கன்னா நம்ம கதையே வேற மாதிரி கதையா வரும். நீங்க அதே நாளைக்கு சொன்னீங்கன்னா அது வேற கதையா வரும். ஸோ இந்த மனித மூளைக்கெல்லாம் வேலையே இல்லாமல் போக போகுது. இப்போ பாதி பேர் மியூசிக்கு, நம்ம ஒரு music ஒரு நோட் போட்டு விடணுமா, அதுக்கு ஒரு ஒரு சாங்கே வந்துடும்.
அதனால கிரியேட்டர்கள்லாம் என்ன பண்ணணும், சிறந்த முறையில நல்ல, அதாவது இப்ப நீ இளையராஜா என்கிற மிகப்பெரிய ஆளுமை இசையில வந்து அவர் பண்ண சாதனையை இந்திய சினிமா வரலாற்றுல வேற எவனும் பண்ண முடியாது. இளையராஜா பண்ண சாதனை. ஏன்னா எந்த உணர்வுக்கும் அவர் ஒரு ராகத்தை மாத்தி அந்த உணர்வோட இந்த பாட்டு இந்த இதுதான் வரும் அப்படின்றது எல்லாத்தையும் இலக்கணத்தை எல்லாம் மீறி எல்லா ராகங்களும் எல்லா உணர்வுகளுக்கும் பங்கு போட்டு ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் பாட்டு கொடுத்த ஒரு இளையராஜா. ஸோ ஒரு இளையராஜா பாட்டை மட்டுமே கேளுங்க, நீங்க பெரிய music director ஆயிடலாம், வேற எதுவுமே இல்லை. முடிஞ்ச அவரை காப்பி கூட அடிங்க, தப்பு இல்லை, நல்ல இசையை காப்பி அடிக்கலாம். அதுக்காக அது பண்றேன் இது பண்றேன்னு பிடிச்சி மனுஷன்களை டார்ச்சர் பண்ணிடாதீங்க, புதுசா பண்றேன். ஆக இந்த திரைப்படத்து தயாரிப்பாளர் என்னுடைய அன்பு சகோதரர் எங்க அவரு எஸ்கே எஸ்கேஆர் இங்க
அவர் தான் வரல, கோ ப்ரொடியூசர்.
வரலையா? சரி, அர்ஜுன் குமார்,
எல்லாருக்கும்
எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். பிஜே, உங்களுடைய music வந்து ஃபுல்லா நான் கேட்கல, பட் இருந்தாலும் we welcome you. This is an industry for yours, for you. And இது tamil, telugu, malayalam இதெல்லாம் கிடையாது. நீ சூப்பர் music கொடுத்தேன்னா எல்லாரும் நாளைக்கு உங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் நாங்கெல்லாம் malayalam த்தில் உங்ககிட்ட பேசுவோம். அந்த கொடுமையெல்லாம் நீ தாங்கிக்க வேண்டியது. அப்புறம் அப்புறம் director, நல்ல இயக்குனர் கம் ஒளிப்பதிவாளர், all the best, all the very best. ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் படமா? இது தேர்ட் film, direction first தமிழ்ல.
direction
இது tamil malayalam
இதுக்கு முன்னாடி கேமராமேன் அவர்.
பரவாயில்லப்பா, இது tamil malayalam ஆ? சரி, இது கூட ஒரு சவுத் இந்தியன் மூவி தான், பேன் சவுத் india. ஸோ வாழ்த்துக்கள். அப்படியே கன்னடத்துலேயும் டப் பண்ண வேண்டியதுதான், கன்னடம் telugu ல நல்ல படமா வந்ததுன்னா அது அது பண்ணிட வேண்டியதுதான், அவ்வளோதான். Wish you all the best. அப்புறம் நடிகர் ஒரு பேர் என்ன, ம் ஆதர்ஸ், ஆதர்ஸ் வராமல் போன அந்த அழகான ஹீரோயின், ஆமா, அந்த அந்த பொண்ணை எப்படியாவது பார்த்துடலான்னு ட்ரை பண்ணேன். நாங்கெல்லாம் எப்பவுமே ஹீரோயின் வந்தாதான் ரொம்ப நேரம் இருப்போம் மேடையில. ஏன்னா ஹீரோயின்களே வராம நம்மளை மேடையில ரொம்ப நேரம் உட்காந்து வைக்க கூடாதுன்றதை நான் உடனே பேசிட்டு கிளம்புறேன்ட்டு. ஆக இந்த ஹீரோ ஆகட்டும் ஹீரோயின் ஆகட்டும், அம்மா அவங்க பேர் எனக்கு கொலை கொலைப்பாதீங்கப்பா. சரி அம்மா லீலா அம்மாவுக்கு ஒரு வணக்கம். என்ன கொலை பண்ணி கொலகாதிம்மா, என்ன அது கொலப்பள்ளியா? கொலம்பள்ளியா கொலப்பள்ளி? கொலப்பள்ளி ஊரா?
கொலப்புள்ளி ஊர்னா
போரூர்.
ஆமாம், ஊர்
ஓகே,
மருது பாட்டி, மருது படத்துல விஷால்.
மருது பாட்டி, அது பிக்சர் நேம். ஓகே, உங்களுக்கு உங்களுடைய நீங்க உங்களை பார்த்த உடனே தெரியும் நீங்க எவ்வளவு நல்லா நடிப்பீங்கன்னு. மனோரமா மாதிரி, அடுத்த ஒரு மனோரமா மாதிரி நீங்க தமிழுக்கு வந்துருங்க. தமிழ்ல தான் எங்க நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்ப பாருங்க, எங்க மாதிரி ஒரு director கூட malayalam த்துல டைரக்ட் பண்ண விட மாட்டாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு director தப்பி தவறி அது malayalam த்துல படம் பண்ண ஒரே director பேரரசு தான். பேரரசு ஒரு malayalam படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனா எத்தனை மலையாளிஸ் இங்க டைரக்ட் பண்றாங்க பாத்துருக்கீங்களா? எங்க தமிழ்நாடு எல்லாத்தையும் வரவே வரவேற்கும். நான் நான் போய் malayalam த்துல ஒரு படம் பண்ணவே முடியாது. எப்படி அந்த படத்தை நிறுத்துறதுன்றது கரெக்டா பிளான் பண்ணி நிறுத்திடுவாங்க. அதுக்கு எனக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். ஏன்னா எல்லா டைரக்டர்களையும் நம்ம வந்து கூப்பிட்டு பாராட்டி வாழ்த்தி அந்த மேனன் வா இந்த மேனன் வா அப்படின்னு எல்லாம் சொல்லி இல்லையா? கரெக்டா? எத்தனை பேரு லாலு, ஜோசு, ம் ஏகப்பட்ட malayalam இயக்குநர்களை நாங்கள் வரவேற்று கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் ஒரு director கூட malayalam த்துல டைரக்ட், tamil director malayalam த்துல டைரக்ட் பண்ண விட மாட்டேன்றீங்க. இதை நீங்க அங்க போய் பேசணும். பாலு மகேந்திரா சார் கொஞ்சம் பாதி malayalam. ஆள் யாருக்கிட்ட விடுற நீ? ம் ஈழத்தமிழர். டேய் செஞ்சா செந்தில சும்மா அப்படி போட்டு வாங்குறா. அவன் பாரு, என் அசிஸ்டன்ட் அவன். director எப்ப தப்பு பண்ணனா உடனே குரல் கொடுப்பான். ஃபாசில் இல்லை, அதான் சொல்றேன். நீங்க எத்தனை இயக்குநர்கள் இங்க வந்திருப்பாங்க malayalam த்துல இருந்து, அவங்கள நம்ம கொண்டாடி இருக்கோம். ஆனா ஒரு tamil இயக்குனராவது இங்க இங்கிருந்து இப்போதைக்கு நம்ம போக முடியுதா பாருங்க. சும்மா எண்ணிக்கையில பாரு, அவர் ஒரு படம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே வந்தாரு, இன்னும் வரல. எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாத்துக்கிட்டையும் அந்த சகோதர சகோதரத்துவம் இருக்கணும்ன்ற நம்ம கிட்ட மட்டும் இருக்கு. நம்ம வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்று தமிழகம் மாதிரி அனைவரையும் நம்ம அரவணைச்சுக்கிறோம். telugu படம் director ஒருத்தர் பண்ணாருன்னா டக்குன்னு உடனே அவரை கூப்பிட்டு வந்து நம்ம பெரிய ஹீரோக்குள்ள ஒரு telugu- tamil படம் கொடுத்துருவாங்க. நம்ம அதுக்கு உட்கார்ந்து கை தட்டுவோம். malayalam படத்தை director வந்து பண்றாருன்னா அவருக்கு தனி முத்திரையை கொடுப்பாங்க, தனி அவருக்கு மட்டும் ஸ்பெஷலா கம்போஸ் பண்ணுவாரு சில music டைரக்டருக்கு. எங்க ராஜா சாரியும் சேர்த்து சொல்றேன்.
அப்போ அதே மாதிரி நம்ம ஆளுக்கு அங்க போய் பண்ணும்போது நம்மளுக்கு ஆதரவு கொடுக்கணுமா இல்லையா? உள்ளே விட மாட்டாங்க சார். அதை மட்டும் நீங்க எல்லாரும் பாட்டிமா நீ தான் சாட்சி, நீ அங்க பேசணும், அம்மாவில பேசணும். ஏன் ஒரு tamil director நல்ல டைரக்டர்களை இங்க கூப்பிட்டு வந்து ஏன் படம் பண்ண மாட்டேங்கிறீங்க, எங்களை திட்டுறாங்க மேடையில, என் பேரை சொல்லி சொல்லு, director அசோசியேஷன் செக்ரட்டரி சொல்றாருன்னு பண்ணுமா இல்லையா? ஆ அவ்வளவு நீங்க தான் எங்க சார்பாக அங்க நின்று சண்டை போடணும். Okay done. ஆக இப்படியே வேலை இப்படியே கண்டென்ட் கிடைச்சிச்சு. இங்க வாமா, நான் உங்க எங்கேயோ கொண்டு போய் விட்டுருவேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க இல்ல, நல்ல நல்ல பிரமாதமான இடத்துக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு படம் பார்த்தாத சின்ன கவுண்டர் மாதிரி ஒரு ஒரு மனோரமா கெட்டப் மாதிரி ஒண்ணு கொடுத்தா உலகம் ஃபுல்லா பேசப்படுவீங்க நீங்க. ஆஹ் அதனால அந்த மனோரமா ஆட்சிக்கு அந்த பல்லு வச்சு ஒரு கெட்டப் கொடுத்தேன், அது பெருசா ஒர்க் அவுட் ஆகலையா? அந்த மாதிரி அம்மாவை கூப்பிட்டு உன் பேரரசு ரெடியா இருக்காரு, பிறகு ஒரு இவர் படத்துல இருக்கு, அடுத்த உன் படத்துலயே ஒரு பல்லு இதுல வச்சு வேற மாதிரி கெட்டப் பண்ணி விட்டுருங்க, முடிஞ்சு வச்சு. ஆக இந்த திரைப்படத்தில் நடித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொழில்நுட்ப கலைஞர்கள், பாடல் எழுதினவர் அந்த தம்பி ஐயா வந்தார், வாழ்த்துக்கள் பிரதர். நான் பாடல் கேட்கல, நான் கேட்டுறேன். அப்புறம் இயக்குனரோட மனைவி இங்க வந்து ஒரு நம்ம இப்ப நம்ம பேசுறதுக்கு முன்னாடி எல்லாம் அழகா கோர்த்து வழங்கிட்டு இருந்தாங்க. இயக்குனரா?
சார், என் ஹஸ்பண்ட் இயக்குனர் சார்.
அதான் சொன்னேன், இயக்குனர் மனைவின்னு சொன்னது தப்பா போச்சு. நீ ஷாக்கா நிக்கிறேன், எனக்கே பயமா போச்சு, பொய் சொல்லிட்டோமான்னு. இயக்குனரோட மனைவி அழகா வர்ணனை பண்ணாங்கன்னு ஒண்ணு நீ ஷாக் ஆயிட்டியே. எனக்கு நான் இப்ப நான் கேட்டது தப்பா இல்லை நீ சொன்னது தப்பான்னு? கரெக்டா? அவர் பேர் என்ன, என்ன படம் பண்ணாரு?
ஷான் சார். பொம்மை நாயகி பண்ணியிருந்தார்.
ஓகே, வாழ்த்துகள் வாழ்த்துகள். உன்னை பார்த்து அந்த டைட்டில் வச்சிருப்பார் போட்டு, பொம்மை நாயகின்னு போய். ஆக நல்ல அழகா பண்ணீங்க. நம்ம பிஆர்ஓ ஆனந்த் அவர்களுக்கும் இந்த படத்தை வாங்கி வெளியிடவிருக்கும் யாரு டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் தியேட்டர் உரிமையாளர்களுக்கும் இந்த மக்களிடம் கொண்டு போய் அழகாக சேர்க்கவிருக்கின்ற எங்களுடைய பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி இந்த படத்தின் வெற்றி விழாவிலே சந்திப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.